சும்மா மாலைலாம் போட்டிருக்கீங்க பெரும்பாலும்.
இது 19வது வருஷம் வந்து இங்கே அங்கேருந்து வந்து நம்ம இங்கே இருமுடி கட்டிட்டு இங்கே போயிட்டு பேட்டை துள்ளுவோம்.
ஆ ஆ Okay okay. இங்க வந்து இப்ப தமிழ்நாடு வந்து எத்தனை நாள் ஆகுது?
தமிழ்நாடு வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆகுது. எந்தெந்த ஏரியாலாம் போனீங்க?
வரும்போது நம்ம சமயபுரம் பார்த்துட்டு அப்படியே திருச்சி வந்து திருச்சி சிதம்பரம் மகாலில் இருமுடி கட்டி
ம் ம் ம்
எருமேலிக்கு போய் பேட்டை துள்ளுவோம். ஆனால் இந்த வருஷம் எருமேலி போகல, நிலக்கல்லுக்கு போயிட்டு நிலக்கல்ல இருந்து பம்பா போய் பம்பையிலேருந்து நேற்று தரிசனம் பார்த்து நேற்று இரவு தான் தரிசனம் முடிஞ்சு வந்து
ம் ம்
இன்னைக்கு வந்து தங்கி இருந்துட்டு சாயங்காலம் இங்கே போகணும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ம் Okay okay. Madurai Tamil Nadu எப்படி இருக்கு உங்களுக்குலாம்?
தமிழ்நாடு பரவாயில்ல, தமிழ்நாடு கேரளா எல்லாமே அவங்க எப்படி நம்மளோட நடந்துருக்காங்களோ நம்மளும் அவங்க கூட அதே நடந்துக்கிறோம்.
ஆ ஆ
நம்மளோட ரொம்ப வேற நாட்டுக்காரங்கன்னு பார்க்குறாங்கல்ல, எல்லாருமே ஒற்றுமையாக தான் பார்க்குறாங்க.
ம் தமிழராக தான் பார்க்குறாங்களா?
நம்ம பாபர் சாமி கோவிலுக்கு நம்ம போவோம் இருமுடியோட, நமக்கு எம்மதமும் சம்மதம் அப்படின்றது தான் எங்களோட யாத்திரை.
ஆ ஆ ம் ஓ அப்படியா? இப்போ கோயில்களுக்கெல்லாம் போனீங்க, அங்கே ஏதாவது கட்டுப்பாடு விதிக்கிறாங்களா?
குறிக்கோள்.
உங்களுக்குலாம் எப்படி மரியாதைலாம் எப்படி இருக்கு பக்தர்களுக்கெல்லாம்?
இல்லை, மரியாதை அப்படிதான். எப்பயுமே மாலை போட்டால் ஐயப்பா சுவாமிகளுக்கு இன்னும் அந்த மாலைக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ம்
அதுக்கும் அதே மாதிரி மரியாதையை நம்மளும் கொடுப்போம்.
ம்
நமக்கு வேற நாட்டுக்காரங்கன்னு ஒதுக்குறது இல்லை. எல்லா கோவிலுக்கு போனாலும் அவங்க என்ன விதிமுறைகளை பின்பற்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் போய்க்கணும்.
இப்போ முருகனை போய் பார்த்தீங்க, முருகன்ட்ட என்னென்னலாம் வேண்டியிருக்கீங்க பொதுவா?
பொதுவாக பெரிய ஒரு அனர்த்தம் நடந்துச்சு ஸ்ரீலங்காவில்.
ம்
அப்படி இல்லாமல் எல்லாமா சண்டை சச்சரவு இல்லாமல் நோயற்ற வாழும் குறையற்ற செல்வத்தோட எல்லாரும் வாழும் எல்லாருமே.
இப்போ அதே மாதிரி சந்தனக்கூடு இப்போ நடந்து இருக்குல்ல, எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கும்போதெல்லாம்?
பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக என் வயசுக்கு ஒரு 52 வயசுக்கு இது மாதிரி ஒன்றும் பார்த்தது கிடையாது.
ஆ
இது பார்த்ததும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்போ இந்த எங்களோட வந்து ஒரு சாமி வீடியோ பண்ணும்போது எப்பயுமே வண்டிக்கு கிளம்ப சொல்லியே தான் இருப்பேன்.
ம்
இதை பார்த்ததும் சொல்லிகிட்டே வந்து அந்த சாமிகிட்டே கேட்கலாம், பரவாயில்ல எப்பயுமே காணாத ஒன்று நீங்கள் இதை பார்த்துட்டு வீடியோ பண்ணிட்டு வாங்க, இது என்னன்னு வண்டியில் இருக்க சாமிமாருக்கு நம்ம காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இப்போ பல்வேறு மாநிலங்கள்ல ஊர் எடுத்துக்கிட்டா ஒரு இந்து கோயில் தனியா இருக்கும், இஸ்லாமிய கோயில் தனியா இருக்கும். முருகனுக்கு பக்கத்திலேயே முதல் படை வீடு பக்கத்திலேயே இருக்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? நல்லா இருக்கா அந்த இதெல்லாம், அந்த ஒற்றுமையா வாழ்றது?
அது அதில் என்ன தெரியுதுன்னா எல்லா மக்களும் எல்லா இன மக்களும் ஒன்றாக இருக்கிறாங்கன்றதை அதில் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது. நம்ம நாட்டிலையும் அப்படிதான்.
நீங்க மக்களுக்கு
நம்ம நாட்டில் பார்த்தா ayyappan கோவில் இருக்குது, அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், பக்கத்தில் சென்ட் செபஸ்டியன் ஜீசஸ் கோயில், அதுக்கு பக்கத்தில் பின்னாடி பார்க்கணும்னா மசூதி ஒன்று இருக்குது. டவுன்லேயே 2 மசூதி இருக்குது.
ம்
நீர்கொழும்புல பொறுத்தளவில் ஸ்ரீலங்காவில் எல்லாருமே ஒற்றுமையாக தான் வாழ்கிறோம்.
எப்படி இது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த மூலியமா?
மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, தெரியாத மக்கள் இதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ஒற்றுமையாக வாழணும். இன்றைக்கு இருப்போம் நாளைக்கு இல்லை, அதெல்லாம் இறைவன்ட கையில், அவன் என்று அணுவும் அசையான்றதை என்னோட கருத்து.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சாமியே சரணம்.
இலங்கையிலேருந்து வந்துருக்கு சாமி.
சரி, thiruparankundram வந்திருக்கீங்களா இல்லை ayyappan கோயில் போயிட்டு?
thiruparankundramத்துக்கு வந்து இங்கே நிறைய பேர் மாலை கலட்டுறாங்க.
ம்
மாலை கலட்டிட்டு அப்படியே பயணம் பயணம்ண்டா இப்போ நாங்கள் வந்து ஒரு 5 நாள்.
ஆ நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுது?
5 நாள் ஆகுது. இப்போ 5 நாள் எங்கெங்கெல்லாம் போனீங்க தமிழ்நாட்டுல?
5 நாள்.
எப்படி இருக்கு தமிழ்நாடு?
தமிழ் நல்லா இருக்கு சாமி.
ம் ம் ம்
எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க. எங்களோட ஊர்லேயும் எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க.
ஆ ம்
சிங்களம், முஸ்லீம், தமிழ், பைபிள் எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க. ஆனால் இங்கேயும் அதே மாதிரி ஒத்துமையா இருந்தா நல்லும்.
ம் ம் இது எப்படி இருக்கு? இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது?
இதெல்லாம் அழகா இருக்கு. எங்களோட ஊர்ல எல்லாம் இப்படி முஸ்லீம் பள்ளிவாசல் இப்படி எடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
இங்க தேர் எடுக்கிறது என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
அதான் எல்லாரும் போயிட்டாங்க பஸ்ஸுக்கே, நான் இருந்து வீடியோ எடுத்துக்கணும். நான் எல்லா மதத்துக்கும் எல்லா மதமும் கும்பிடுவேன்.
ம் ம் ம். ஓ, அப்படியா?
இப்போ நான் மாலை கலட்டினா நான் கும்பிடுவேன் செபஸ்தியார், கிறிஸ்டியன் கடவுளை கும்பிடுறது.
ம் ம்
மாலை கலட்டினா.
ஆ
மாலை போட்டா கருப்பு சாமி ayyappan.
ம்.
மற்றபடி நான் பேங்க் அங்கே எல்லாம் போனா அல்ல நினச்சி கும்பிட்டு போவேன்.
இப்போ உங்க ஊர்லலாம் என்னென்ன மதம்லாம் இருக்கு ஸ்ரீலங்கால?
எங்களோட ஊர்ல சிங்களத்துல பௌத்த புத்தர் இருக்காரு.
ஆ
மற்றது கிறிஸ்டியன் கடவுள் இருக்காரு, மாதா வேளாங்கண்ணி அம்மா அவங்க இருக்காரு.
ம்
மற்றது எங்களோட சைவ பிள்ளையார், அதுக்கப்புறம் முஸ்லீம் எல்லாரும்.
ம் ம். இப்போ அங்கே பெரும்பான்மை நீங்கள் தமிழர்கள், மற்ற எல்லாரும் முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒன்றா தான் இருப்பீங்க பெரும்பாலும்?
தமிழ் முஸ்லீம் கூட சிங்களாக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
தமிழும் முஸ்லீம் தான் ஒத்துமையா இருக்கும்.
அப்படியா? நீங்கள் அங்கே ஒன்றா தான் இருப்பீங்களா?
ஓ, நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான். நாங்கள் சாப்பாடுல இருந்து எல்லாமேன்றது அங்கே முஸ்லீம் அவங்கள்ட்ட தான் எல்லாமே.
ம் ம். இந்த விழா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இது ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கணுன்னு, அழகா இருக்காங்க. கோயிலு பக்கத்துலயே தானே எல்லாம் எப்படி அலோட் பண்ணாங்க, அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம் ம்.
இங்க எப்பயுமே அப்படிதான் இருக்கும்.
ஓ, அதான் நான் பார்த்தேன், அங்கான கோயில் இருக்கு, இங்கே பள்ளி இருக்கு, எப்படிடா இப்படி
மீடியால தான் அப்படி காமிக்கிறாங்க.
ஆ அப்படி அப்படியா?
சந்தோஷமா இருக்காங்க.
murugan ஐ போய் தரிசிச்சிருந்தீங்க, என்ன பண்ணீங்க murugan கிட்ட?
ஓ, வேணும் என்ன எனக்காக மட்டும் வேண்டல, உங்களை நம்பி வர எல்லாருக்கும் அருள் கொடுத்தா போதும்னு தான் இருக்கு.
ஆ.
எனக்கா நான் ஒண்ணு வேண்ட மாட்டேன்.
இப்போ உங்க ஏரியால இருக்கும் இந்த மாதிரி பக்கத்துல ஒரு 100 மீட்டருக்குள்ள எங்கேயாவது கோயில் பார்த்துருக்கீங்களா? பெரும்பாலும் ஒரு மசூதியா இருக்கட்டும், ஒரு தர்காவா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம்.
இந்த மாதிரி எல்லாம் பார்த்தது இல்லை சாமி.
ஆ.
எப்படியும் 1 கிலோமீட்டர் போகணும், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போகணும்.
ம், ம். ம், ம். வேற இந்த இதுல என்ன சொல்ல விரும்புறீங்க? தமிழ்நாட்டுனா இப்ப மக்களை பார்த்து இங்க தொடர்ந்து வந்து பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ரொம்ப ஒத்துமையா இருக்காங்க தானே, ரொம்ப ஒத்துமையா இருக்காங்க. அதுதான் மெயின். இங்க அந்த ஒத்துமை இருந்தா சந்தோஷமா இருக்கும். இப்ப வந்த நான் சிலோன்ல இருந்து வந்தா எங்களுக்கு எவ்வளவு ஒத்துமையா ஒத்துழைச்சி போறீங்க. இப்ப தரிசனம் கோயிலுக்கு தரிசனத்துல இருந்தா சிலோன்னு சொன்னா போங்க சாமி போங்க சாமின்னு அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒத்துமையா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி.
இது ஒரு மதுரையில் உள்ள சிக்கந்தர் தர்கா. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இங்கே விசிட் பண்ணியிருக்கிறோம். இந்த தர்கால எவ்வித வேறுபாடுமின்றி நம்ம தமிழ் தவர்களும் நாதஸ்வரம் வாசிக்கிறத காணக்கூடியதாக இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா தவறும் வந்துட்டு போகலாம். இது ஒரு ஒற்றுமையின் பலன் என்று எம்மதமும் சம்மதம் என்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அதனால கோடி கோடி தர்காவுக்கு போகணும்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வரோம் சாமி. நாங்கள் சபரிமலை யாத்திரைக்கு வந்தோம். யாத்திரை இப்போ இன்னும் முடியலை. யாத்திரை முடிஞ்சிட்டு நாங்கள் இப்போ இங்கே மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனத்துக்கு போகிறோம்.
ரொம்ப புதுனமா இருக்கு.
தமிழ்நாடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
தமிழ்நாடு வந்து மிகவும் வேறு வெற்றுமை இல்லை. எங்களோட ஸ்ரீலங்கா மாதிரி தான். எவ்வித பயமின்றி நம்ம பாட்டுக்கு போயிட்டு நம்மளோட ஊர் மாதிரி நல்லா எல்லாத்துக்கிட்டையும் பேசி சந்தோஷமா இருந்துட்டு வரோம்.
எனக்கு புதுனமா இருக்கு. எனக்கு இப்போ 30 வயசாமே எங்கள் ஊர்லேயும் இப்படி ஒரு மசூதிகள் இருக்கு. ஆனா யாரும் இந்த மாதிரி தேர் மாதிரி கொண்டாடினது இல்லை.
எங்கட மசூதிக்கெல்லாம் இப்படி போன வாய்ப்பு இப்படியெல்லாம் கிடைக்கல, பார்த்ததில்லை.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனா இது ஒரு பெஸ்ட் டைமா இருக்கு.
இது ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு எங்களுக்கு.
பெஸ்ட் டைமா இருக்கு இப்படி தர்கால நீங்க செய்யறது.
எங்க சாமிமார்கள் அரசு போயிட்டாங்க. அது தெரிஞ்சிருந்தா எல்லாரும் இருந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க.
இதனால விசேஷமா செய்யறீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது இந்துக்கள் மாதிரி ஒரு நல்ல ஒரு விசேஷமா இருக்கு.
இதை நான் கொண்டு போயிட்டு ஸ்ரீலங்கால காட்டுவேன். போய் காட்டினா அவங்களும் பார்த்துட்டு அவங்களும் ஒரு விசேஷமா கும்பிடுவாங்க தானே.
ஸ்ரீலங்கால எல்லா மக்களும் ஒற்றுமை தான். இப்ப இந்த லேட்டஸ்டா வந்துச்சு அனர்த்தத்துல முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று கொண்டு நான் இல்லின்றன்னு உதவி செஞ்சாங்க. இந்தியாலையும் வந்து உதவி செஞ்சாங்க. கோடி கோடி நன்மை அதுக்கெல்லாம்.
இந்தியாவில ரொம்ப உதவி செஞ்சாங்க வந்து.